தினமும் ஒரே பிரேக்ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமா? சேமியாவை வச்சு. வாங்க, சேமியாவை வச்சு நூடுல்ஸ் எப்படி செய்யலாங்கிறத நான் அன்றைக்கி செஞ்சு காட்டுறேன். இது அவ்வளோ ருசியாக இருக்கும். பெரியவங்க குழந்தைங்க எல்லாருமே கொஞ்சம் கூட மீதி வைக்காமல் அப்படியே சாப்பிடுவாங்க. ஸோ இது இன்றைக்கி எப்படி செய்யலாங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். ஸோ அதை அப்படியே கடாயில் தட்டிட்டு நல்லாவே சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நூடுல்ஸ் பக்குவம் கிடைக்கும். இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போது தாளிக்க போகிறோம். அதுக்கு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமாட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொடிஞ்சதுக்கப்புறமாட்டு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஆனியன் சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே குடமிளகா சேர்த்துக்கலாம். சாப் பண்ண கேரட் சேர்த்துக்கோங்க. கூடவே பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே அவிச்சு வேக வச்ச பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ இது ஒரு அளவுக்கு வெந்துடுச்சு. இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் இந்த சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் வத்தல் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் ஒரு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு பேக்கெட், அதாவது ஒரு பவுல் அளவுக்கு நம்ம வந்து சேமியா எடுத்திருக்கோம். ஸோ அந்த அளவுக்கே நம்ம தண்ணியும் உள்ளே சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லாவே கொதிக்கணும். ஸோ அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியாவையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இது கூடவே பச்சை மிளகா வேணால் அதையும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா சேர்த்துக்கல. அவ்வளோதான். இதை இப்போ மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஓரளவு தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. இது ரொம்ப ட்ரை ஆகணும்னா இன்னும் ஒரு மீடியம் ஃப்ளேம், அதாவது ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து குக் குக் பண்ண போகிறோம். இதை இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்ததுக்கப்புறமாட்டு நம்மளோட ரொம்பவே டேஸ்டான உதிரி உதிரியான ரொம்பவே டெலிஷியஸான சேமியா நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை இதே மெத்தடில் உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.